நம்ம ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் வந்து ஜாயின் பண்றோம் அப்படின்னா, நம்ம நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலேஜோடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து எப்படி இருக்கு, அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலேஜோடைய ஃபெசிலிட்டிஸ், பிளேஸ்மெண்ட் ரெக்கார்டு, கரிக்குலம் வந்து எந்த அளவுக்கு டெவலப் பண்ணியிருக்கிறாங்க, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா காலேஜில் ஸ்போர்ட்ஸ் அண்ட் கல்ச்சுரல்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்டுக்கு எந்த அளவுக்கு வந்து சப்போர்ட் பண்றாங்க, மேனேஜ்மெண்ட் என்ன மாதிரியான ஸ்காலர்ஸ் ப்ரொவைட் பண்றாங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன் அப்படின்னா நம்மளுடைய ஒரு டிகிரி அப்படிங்கிறது நம்மளுடைய லைஃப் ஃபுல்லாகவே வரப்போகுது. அப்படி இந்த எபிசோட்ல பார்க்க போகிற காலேஜஸ் வந்து JPR institute of technology. College code வந்து 1140. இந்த காலேஜுடைய ஃபெசிலிட்டிஸ் என்னெல்லாம் இருக்கு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து எப்படி இருக்கு, அதே மாதிரி பிளேஸ்மெண்ட் ரெக்கார்டு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஹையஸ்ட் பிளேஸ்மெண்ட் என்ன பேக்கேஜில் கொடுத்துருக்காங்க, ஆவரேஜ் பேக்கேஜ் என்னவா இருக்கு, இந்த காலேஜில் சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். த்ரூ வந்து faculty and student. And then வந்து இன்டர்ன்ஷிப்ல என்ன மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க ஸ்டூடெண்ட் அப்படிங்கிறது எல்லாமே ஒன் பை ஒன்னா ஸ்டூடெண்ட் இதை டிஸ்கஸ் பண்ண போகிறோம். காலேஜுடைய லொகேஷன் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த பிரைம் லொகேஷன் எங்கே இருக்கு அப்படின்னா, காலேஜ் வந்து லொக்கேட் ஆகிருக்கிறது சுங்குவார்சத்திரம், ஸ்ரீபெரும்புதூர். இங்கே வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 650 கம்பெனிஸ் இருக்கு. காலேஜுடைய நியர்பைலேயே வந்து பார்த்தீங்கன்னா சாம்சங், ஃபிளக்ஸ் இந்த மாதிரியான பெரிய சர்க்கியூட் அந்த எலக்ட்ரிக்கல் ரிலேட்டடான கம்பெனிஸ் இருக்கு. அதுவும் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி அசோக் லேலண்ட் மாதிரியான கம்பெனிஸ் இருக்கு. ஸோ இங்கெல்லாம் என்ன மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டி ஸ்டூடெண்ட்டுக்கு ப்ரொவைட் பண்றாங்க அப்படிங்கிறது எல்லாமே ஸ்டூடெண்ட் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். போலாம். ஆக்சுவலாக நம்ம இன்ஜினியரிங் காலேஜ் போகணும் அப்படின்னா நார்மலாக as a parent and student எல்லா காலேஜும் விசிட் பண்ணி பாருங்க. பார்க்கும்போது அந்த காலேஜோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அது மாதிரி என்னெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியும். இப்போ ஸ்டூடெண்ட் எக்ஸாம் முடிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க, அவங்ககிட்டயே வந்து டிஸ்கஸ் பண்ணுவேன். Hello, one second.
Karthik sir.
Karthik, your name ma'am?
I'm Ritika.
Ritika, MBA first year. Your name?
I'm Aditi.
Okay.
Pre-final year.
Pre final year, CSC department. Name?
I'm Akshaya.
Ani Akshaya.
Final year IT department.
IT department. Okay. மெயினாக ஸ்போர்ட்ஸுக்கு தான் இங்கே ஜேபிஆர்னாவே வந்து பார்த்தீங்கன்னா பெஞ்ச் மார்க் அப்படிங்கிறது ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு வந்து ரொம்ப இது பண்ணுறாங்க. நீங்கள் இதில் யாராச்சும் ஸ்போர்ட்ஸில் இருக்கிறீங்களா?
Both are sports. Okay. நீங்க எப்படி ஃபர்ஸ்ட் இயர்ல இருந்து எந்த இதுல என்ன ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிறீங்க?
Basketball from first year.
Basketball. Okay, you are coming from management or counselling?
Manage.
Management. ஸ்போர்ட்ஸுக்கு இங்க எப்படி அப்ரோச் பண்ணீங்க? அவங்களே அதை கால் ஃபர் பண்றாங்களா இல்லை எந்த மாதிரி இது ப்ராசஸ்?
மேட்சஸ் நிறைய இதுக்கு முன்னாடி நான் ஸ்கூல்ல சிக்ஸ்த்ல இருந்து I'm playing basketball.
Okay.
So மேட்சஸ்லாம் விளையாடும் போது நிறைய மேட்சஸ் வந்து பார்த்துட்டு, நான் ஆக்சுவலி நைன்த் படிக்கும் போதே என்னை கால்ஃபர் பண்ணாங்க டேரக்டர், பார்த்துட்டு நல்லா விளையாடுற அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி ஜேஐடி காலேஜ் இருக்கு, இங்க வா அப்படின்னு சொல்லி கால்ஃபர் பண்ணாங்க.
Ah ah ஓகே ஓகே, சூப்பர். Ah ஓகே.
ஸோ அந்த மாதிரி மேட்சஸ் பார்த்து கால்ஃபர் பண்ணி ஃப்ரீயா அட்மிஷன், அவங்களே ஃப்ரீயா அட்மிஷன் அவங்களோட ஃபுல்
ஃபுல்லாகவே மெரிட் ஸ்காலர்ஷிப்ல கொடுக்குறாங்க. இப்போ நீங்க இங்க வந்ததுக்கு அப்புறம் எப்படி அகாடமிக் அண்ட் ஸ்போர்ட்ஸ் எப்படி மேனேஜ் பண்றீங்க?
டீச்சர்ஸ்லாம் நிறைய Help பண்றாங்க அகாடமிக்கு.
ஓகேம்மா. ஆ
ஸோ அவங்களால தான் அகாடமிக் ஃபுல்லாக போயிட்டு இருக்கு எங்களுக்கு எல்லாமே.
ஓகே, சூப்பர்.
ஸோ ஸ்போர்ட்ஸ்ன்னும் போது எங்க கோச்சஸ், டேரக்டர் வந்து ஸ்போர்ட்ஸ்ல நல்ல இன்வால்மெண்ட், அவரும் பாஸ்கெட் பால் பிளேயரு.
ம் ஓகே ஓகே.
ஸோ அவர் கொடுக்குற சப்போர்ட்டு, கோச்சோட சப்போர்ட்னால எல்லாமே நாங்கள் டீம், எங்க டீம் சப்போர்ட்னால எல்லாமே மேனேஜ்.
ஆ ஈஸியா டீம் வந்து ஈக்குவலாக மேனேஜ் பண்ண முடியுது. ஓகே, நீங்க தேர்ட் இயர், பட் நீங்களும் ஸ்போர்ட்ஸ்ல தான், ஸ்போர்ட்ஸ் கோட்டா தான், ரெண்டு பேரும் மேனேஜ்மெண்ட் கோட்டா தான். வேற MBA department, right? Okay, MBA நீங்க எப்படி அப்ரோச் பண்ணீங்க இங்க?
Like my sister, she's studying there, and she told me to come and join here.
Okay okay.
And after coming here, I can like the stores was very, very too kind and helpful for everything.
Ah ah okay.
And then they told me there is an opportunity for an intern like Non-Mudalvan.
Ah okay.
Can you join as a guest lecturer?
Ah
And I told yes, of course, because I like to do a seminars and conference, everything.
ah Ah
And I told them I'll do a thing like that.
okay.
And she told me, okay, from Pachaiyappa's College and Thiyagaraya College, Chennai.
ம் ம்
These two are government colleges.
ம்
And they told me to go there and I teach them.
ah Oh
Yeah, I teach them warehousing management and import export.
ah Okay okay.
And then like last month, I gave a test and I end up with them and I came here.
Ah oh
And again, next year they will call me and I have to go. It's a 4 month of program every year.
Ah
And it's a constant of a training program from Naan Mudhalvan. I have the appointed.
okay okay, super. Even வந்து இங்கே MBA first year படிக்கிறீங்க அண்ட் ஆல்சோ வந்து you are appointed is a நான் government.
Yeah. Yeah, for 2 days I'll go. Week 2 days on.
இது காலேஜ் வந்து ஆப்ஷன் கொடுக்குறாங்க, ஓடி provision.
Yeah, OD, they're providing OD. So I will go on that day and rest of the days I'll come to college.
Okay okay. Ah okay, நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் பண்றாங்க.
Yes, I can earn also. Like 11 days only, 11 to 12 days.
ah Okay,
They offered me like 30,000, 32,000
super. Okay, இப்போ படிக்கும்போதே இதுக்கு மேலே ஒரு கவர்மெண்ட்லேயே வந்து ஒரு ஆஃபர் வந்து கிரியேட் பண்ணி கொடுக்குறாங்க.
Yeah.
What is about intern? Intern எது மாதிரி ப்ரொவிஷன் கொடுக்குறாங்க? நீங்க தேர்ட் இயர் சொல்லியிருந்தீங்க, இது வரைக்கும் எது கம்பெனி போயிருக்கிறீங்களா?
சோஃபார் போயிருக்கேன் சார்.
எங்க?
ஸோ சோஃபார் பார்த்தீங்கன்னா டைடல் பார்க்கில் டான்சம்னு ஒரு company sir, Tamil Nadu smart and advance manufacturing centre.
ah okay. ah okay. ம்
So எங்கள் காலேஜில் பார்த்தீங்கன்னா வந்துருந்தாங்க டான்சம்லேருந்து இங்கே.
ஆ
ஸோ அவங்க மூலியமா ஒரு இன்டர்வியூ ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ.
காலேஜே வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுக்குறாங்க இன்டர்ன்.
ஆமாம், டீன் சார் வந்து எனக்கு அரேஞ்ச் பண்ணி ஒரு 3 பேர் இந்த மாதிரி போயிட்டு போனாங்க இங்கே.
ஓகே ஓகே. வேற ஏதாவது கம்பெனிஸ் போயிருக்கிறீங்களா?
வேற வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஐட்ரிபிள்னு ஒரு கம்ப்யூட்டர் ஒரு சொசைட்டி இருக்கு காலேஜில்.
ஆ ஓகே. ஆ
ஸோ அதில் நான் வந்து சேர்பர்சன்.
ஓகே.
ஸோ அது இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு ரெசியூமில் ஒரு ஸ்ட்ரென்த் மாதிரி ஆட் ஆகி நான் வந்து என்ஐடி திருச்சியில் வந்து ரிசர்ச் இன்டர்னாக இப்போ நான் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன்.
ஆ பண்ணிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு அது பெய்டு இன்டர்னா இல்லை வித்தவுட் பெய்டா?
அது பெய்டு இல்லை சார், பட் ஆனால் பெரிய ஸ்ட்ராங்காக இருக்குது.
பெய்டு. பட் என்ஐடி திருச்சியில் Okay, super.
என்ஐடி
ஏன்னா வந்து அதை ரெஸ்யூம்ல பில்ட் பண்றது உங்களுக்கு வந்து அதை ஆட் பண்ணும்போது ரியலி வேல்யூ. ஏன்னா ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு கைண்ட் ஆஃப் ஆக்டிவ் இருக்கிறீங்க. லைக் வந்து ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிறீங்க, ஸோ மெரிட்டோரியல் ஸ்காலர்ஷிப், அந்த எம்பிஏ வித் வந்து வெளியே வந்து கெஸ்ட் லெக்சர் கொடுத்துருக்கீங்க, and also IT department and இன்டர்னுக்கான opportunities இப்போ வந்து அகைன் என்ஐடி திருச்சியில் பண்ணிட்டு இருக்கிறீங்க. Okay, super. Wish all the best. Remaining நிறைய சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் இருக்கிறாங்க. ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்டையும் நாங்கள் பார்க்குறோம். Wish all the best. Okay, thank you, thank you so much. இப்போ ஜஸ்ட் ஸ்டூடெண்ட் டிஸ்கஸ் பண்ணோம். ஸ்டூடெண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு ரெண்டு ஸ்டூடெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா பேஸ்கெட் பால்ல ஒரு தேர்ட் இயர் ஸ்டூடெண்ட் இருக்கிறாங்க, ஒரு ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட், இன்னொரு எம்பிஏ ஸ்டூடெண்ட். அந்த ஸ்டூடெண்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்டு இங்கே படிச்சுட்டு இருக்கிறாங்க. மந்த்லி வந்து ஒரு 11 டேஸ் 12 டேஸ் வந்து நான் முதல்வன் ஸ்கீம்ல போயிட்டு கிளாஸஸ் எடுக்கிறாங்க. அதுக்கு வந்து கவர்மெண்ட் பே பண்ணுது. And also intern third year student வந்து பார்த்தீங்கன்னா என்ஐடி திருச்சி, அதுக்கப்புறம் டான்காம், இந்த மாதிரியான கம்பெனிஸ்லேயே வந்து காலேஜ் இன்டர்ன் ப்ரொவைட் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ ரியலி குட் அட்மாஸ்பியர், பார்க்கும்போது ஒரு குட் வைபாக இருக்கு. அடுத்தது வந்து என்ன ஸ்டூடெண்ட் வந்து சொல்லியிருந்தாங்க, உள்ள வந்து சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் இருக்கு அப்படின்னு. என்னென்ன இது இருக்கு அங்கெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறதையும் போய் டிஸ்கஸ் பண்ண போறோம். ஸோ மறக்காம இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கு. யாரெல்லாம் இன்ஜினியரிங் ட்ரை பண்றீங்களோ அந்த ஸ்டூடெண்ட் எல்லாமே ஜஸ்ட் காலேஜ் போக முடியல அப்படின்னாலும் இந்த காலேஜ் போயிட்டு உள்ள கோத்ரூ பண்ணும்போது you get some idea, எந்த மாதிரி காலேஜஸ் வந்து நம்ம ஜாயின் பண்ணலாம், அங்க உள்ள என்ன மாதிரியான எக்ஸலன்ஸ் இருக்கு, ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து ஃபேக்கல்டிஸ் அண்ட் மேனேஜ்மெண்ட் எப்படி ஹெல்ப் பண்றாங்க அப்படிங்கிறது எல்லாமே. Hi, good morning.
Good morning sir.
உங்க நேம்?
என் பேர் சாய் விக்னேஷ்.
சாய் விக்னேஷ். ஓகே, என்ன டிபார்ட்மெண்ட்?
ஸோ நான் வந்து Department of Artificial Intelligence and Data Science.
Department of Artificial Intelligence and Data Science. Okay, super. இந்த காலேஜ் எப்படி உங்களுக்கு தெரியும்?
ஸோ ஆக்சுவலாக இது வந்து என்னுடைய பிரதர் இங்கே படிச்சார். ஸோ பிரதர்னா வந்து கொஞ்சம் ரிலேஷன் மாதிரி பிரதர் படிச்சார்.
ஓகே ஓகே.
ஸோ அவரோட ரெஃபரன்ஸ் தான் இங்கே வந்து நான்.
ம் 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 ரெஃபரன்ஸாக வந்து இப்போ நான் இங்கே வந்து காலேஜில் பார்க்கும்போது நோட்டீஸ் போர்டில் போட்டிருந்தாங்க.
ஆமாம் சார்.
ஃபர்ஸ்ட் இயர்ல ஒரு 4-5 ஸ்டூடெண்ட் வந்து இன்டர்ன் போயிருந்தாங்க, ஜப்பான் அப்படின்னு போயிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம் சார், நாங்கள் 4 பேர் போயிருந்தோம்.
ஓகே, அதனால தான் சரி மேனேஜ்மெண்ட்லேயே நான் கேட்டேன், சார் அந்த ஸ்டூடெண்ட்ட இன்டர்வியூ பண்ணலாமா அப்படின்னு. ஓகே அப்படின்னாங்க. அதனால தான் கேட்டேன். ஃபர்ஸ்ட் இயர்லேயே வந்து எப்படி இன்டர்ன், எந்த யூனிவர்சிட்டி போனீங்க, எந்த கண்ட்ரி போனீங்க? ஃபர்ஸ்ட் எந்த கண்ட்ரி போனீங்க?
ஸோ நாங்கள் ஜப்பான் வச்சு போயிருந்தோம்.
ஜப்பான் போயிருந்தீங்க. என்ன யூனிவர்சிட்டி?
கைஷி யூனிவர்சிட்டி ஜப்பானு.
ஓகே, எத்தனை ஸ்டூடெண்ட் போயிருந்தீங்க?
ஸோ அங்கே வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ 4 பேர் போயிருந்தோம்
4 பேர் போயிருந்தீங்க. என்ன பர்பஸ்க்காக?
சார். நாங்கள் இன்டர்ன்ஷிப் பேஸ் பண்ணி போயிருந்தோம்.
ஓ, இன்டர்ன்ஷிப் பேஸ் பண்ணி. ஓகே, இந்த இன்டர்ன்ஷிப் வந்து எப்படி வந்து ஃபர்ஸ்ட் இயர்ல உங்களை மட்டும் செலக்ட் பண்ணாங்க?
ஸோ ஆக்சுவலாக அது வந்து ஸ்கில் ரேக்னு ஒரு இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கோம் காலேஜில். ஸ்கில் ரேக் அப்படின்னா வந்து நீங்கள் இயர்லி வந்து ஒரு ஒரு செமஸ்டருக்கும் ஒரு சம் ப்ராப்ளம்ஸ் முடிக்கணும்.
ஓகே,
ஸோ அதை பேஸ் பண்ணி எத்தனை பேர் எவ்வளோ ப்ராப்ளம்ஸ் முடிச்சிடும் அதை பேஸ் பண்ணி தென் அந்த ஃபஸ்ட் இயருடைய மெரிட் பேஸ் பண்ணி.
ஓகே ஓகே, சூப்பர். ஏன்னா நார்மலாகவே ஃபர்ஸ்ட் இயர் அப்படிங்கும்போது physics, chemistry, maths, engineering graphics, அதுக்கப்புறம் BEEE இந்த மாதிரி பேப்பர் தான் படிப்பாங்க.
கண்டிப்பாக
பட்டு ஃபர்ஸ்ட் இயர்லேயே வந்து ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஜப்பானுக்கு வந்து ரிலேட்டிங் கோடிங் ரிலேட்டடாக ஒரு இன்டர்ன்ஷிப் போகும்போது ரியலி அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய ஒரு ஆப்ஷன். இதில் வந்து உங்களுக்கு ஃபினான்ஷியலாக சப்போர்ட் பண்ணுறது எப்படி, மேனேஜ்மெண்ட்டா இல்லை நீங்கள் ஓன் இது?
இல்லை சார், ஃபுல் அண்ட் ஃபுல் மேனேஜ்மெண்ட் சப்போர்ட் பண்ணாங்க ஃபினான்ஷியலாக.
மேனேஜ்மெண்ட் தான் சப்போர்ட் பண்ணாங்க. எவ்வளோ மந்த் இன்டர்ன்ஷிப் கொடுத்தாங்க?
ஸோ நாங்கள் 1 மந்த் போயிருந்தோம் சார்.
1 month internship. Okay. இந்த 1 மந்த்ல நீங்க ஜப்பான்ல என்ன லேர்ன் பண்ணிக்கிட்டீங்க?
ஸோ ஆக்சுவலாக நாங்கள் IoT concepts, so IoT base பண்ணி எம்ரூபி அப்படின்னு சொல்லி எமர்ஜிங் டெக்னாலஜி.
okay. ம்.
ஸோ இன்னும் அது எமர்ஜ் ஆகலை. ஸோ இப்போ தான் ஜப்பானில் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதை பேஸ் பண்ணி எம்ரூபி பேஸ் பண்ணி அந்த லாங்குவேஜ் கற்றுக்கணும்.
ஓகே. சூப்பர். ஓகே. இந்த ப்ராஜெக்டை நீங்க வந்து அங்க 1 மந்த்துக்கு வந்து எப்படி உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்தாங்க?
ஸோ ஆக்சுவலாக டீச் பண்ணது எல்லாமே வந்து ஜப்பனீஸ் ப்ரொஃபஸர் தான். ஸோ அவருடைய லாங்குவேஜ் வந்து இங்கே இருக்க லாங்குவேஜ் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு.
ஓகே.
ஸோ அவங்களோட இங்கிலீஷ் வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருந்துச்சு.
ஆ. ஓகே.
பட் ஆனால் எங்கள் கோப்ப பண்ண முடிஞ்சது. ஸோ அவங்க இங்கிலீஷ் தான் டீச் பண்ணாங்க.
சூப்பரா இருந்துச்சு. ஓ, சூப்பர் சூப்பர். இப்போ டைமிங் எல்லாம் எப்படி இருக்காங்க?
ஸோ டைமிங் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இங்கே 8 ஹவர்ஸ் காலேஜ், பட் அங்கே எங்களுக்கு வந்து 5 ஹவர்ஸ் தான்.
ஆ. ஒன்லி 5 ஹவர்ஸ் தான் காலேஜ். சூப்பர்.
ஸோ ஆக்சுவலாக அங்கே வந்து அங்கே internship, technical knowledge, skill base பண்ணி இல்லாமல் அண்ட் எக்ஸ்ப்ளோர் பண்ணோம் நிறைய ஜப்பான்.
ஆ.
ஸோ ஆக்சுவலாக நாங்கள் 1 மந்த் வந்து நாங்கள் வெளியில் போனோம், எக்ஸ்ப்ளோர் பண்ணோம்.
ஓ, வெளியெல்லாம் போயிட்டு.
ஸோ ஃபுல்லாக ஜப்பான் சுற்றி பார்த்தோம். ஸோ ஜப்பானில் நாங்கள் போனோம் வந்து ஃபுகோகா ப்ரீச்சர்.
ஆ. ஓகே.
ஸோ நம்ம இங்கே ஸ்டேட் சொல்கிற மாதிரி ப்ரிஃபர் ஸ்டேட் சொல்லுவாங்க. ஸோ ஃபுகோகா ப்ரிஃபெக்சர் போயிருந்தோம்.
ஆ. Okay, super.
So அங்கே நாங்கள் வந்து நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருந்தோம் வெளியே போயிட்டு.
எக்ஸ்ப்ளோர் பண்ணீங்க. இப்போ அந்த ப்ராஜெக்ட் வந்து 1 இயர் முடிச்சீங்கல்ல, இப்போ அதோடைய கண்டினியூவேஷனா நீங்க இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஸோ ஆக்சுவலாக அங்கே பேசிக் சொல்லி கொடுத்தாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி இங்கே நாங்கள் இன்னும் இப்போ பில்ட் பண்ணிட்டு இருக்கோம் ஒன்று.
ஆ.
ஸோ இப்போ நாங்கள் வந்து டிஃபென்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு கம்யூனிகேஷன் சிஸ்டம்.
ஓகே.
ஸோ சிக்னல் எல்லா இடத்துலையுமே வந்து டிஃபென்ஸ் பீப்புள், சோல்ஜர்ஸ் வந்து கம்யூனிகேட் பண்ணுற மாதிரி.
ம்.
ஸோ ஒரு Helmet base பண்ணி hand free communication.
Okay. Hand free communication. Okay.
So ஒரு வாக்கி டாக்கியோ எதுவுமே கையில் இல்லாமல் டேரெக்டாக ஹெட்ல வந்து ஹெல்மெட் போட்டாங்கன்னா ஹெட்ல வந்து ஸ்கல் மூலயமா, ஸோ காதில் வந்து அடப்பு இருக்கும்.
ஆ. ம். ம். ஓகே.
ஸோ காது அடப்பு இல்லாமல் டேரெக்டாக ஸ்கல் மூலயமா வந்து சவுண்டை வந்து அவங்களுக்கு வந்து இது பண்ணுற மாதிரி.
ஓகே. இப்போ நீங்க 1 மந்த் அங்க இன்டர்ன் முடிச்சிட்டீங்க. இப்போ இந்த ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. எப்படி அவங்க கைட் பண்றாங்க?
ஸோ அவங்க வந்து ஆன்லைன் டீச் பண்ணுவாங்க.
ஓகே.
ஸோ அவங்க டைமிங் வந்து நம்மளுக்கு அவங்களும் 3 ஹவர்ஸ் டிஃப்ரெண்ட்டு.
ஓகேம்மா.
ஸோ அவங்க ஈவினிங்கில் வருவாங்க ஆன்லைன். ஸோ நாங்கள் வந்து
ஆ. இப்போ இந்த இன்டர்ன் பிளஸ் வந்து அகாடமிக் ரெண்டுமே மேட்ச் பண்ண முடியுதா?
ஆமாம் சார். ஆக்சுவலாக இன்டர்ன் பொறுத்தவரைக்கும் நாங்கள் ப்ராஜெக்ட் வந்து நாங்கள் காலேஜில் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க.
ஓகே.
ஸோ நார்மல் ஸ்டூடெண்ட்ஸ் இல்லாமல் நாங்கள் இன்டர்ன்ஷிப் தனியாக பண்ணுறோம், ப்ராஜெக்ட் தனியாக பண்ணுறோம்னு சொல்லிட்டு.
ம்.
ஸோ எங்களுக்கு வந்து ஃபஸ்ட் இயர் வந்து மினி ப்ராஜெக்ட் சொல்லி ஒரு கான்செப்ட் இருக்குது.
ஓகே.
ஸோ மினி ப்ராஜெக்ட் வந்து எப்படின்னா ஒரு ஒரு செமஸ்டருக்கு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணும்.
ஆ.
அது வந்து மார்க்ஸ் பேஸ் பண்ணி.
ஓகே.
ஸோ ஆக்சுவலாக இப்போ எங்களுக்கு மற்ற காலேஜும் எங்களுக்கு கம்பேர் பண்ணும்போது 5-6 சப்ஜெக்ட் குறைஞ்சிருக்கு.
ஆ. ஆ.
Because நாங்கள் சப்ஜெக்ட்டுக்கு மைனஸ் பண்ணிட்டு எங்கள் மினி ப்ராஜெக்டோட ஸ்கில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க.
Okay okay.
So அங்கே technical skills, practical knowledge.
Theory knowledge இல்லாத ப்ராக்டிக்கல் நாலேஜ் Improve பண்றதுக்காக ஒரு ஒரு செமஸ்டர்லயும் ஒரு மினி ப்ராஜெக்ட் நீங்க பண்றீங்க.
ஆமாம் சார், கண்டிப்பாக மினி ப்ராஜெக்ட் நாங்கள் பண்ணணும் எல்லா ஸ்டூடெண்ட்டுமே. so College படிக்க எல்லா ஸ்டூடெண்ட்டுமே மினி ப்ராஜெக்ட் பண்ணணும்.
Okay, super. இப்போ நீங்க என்ன ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க அதுல?
ஆக்சுவலாக இப்போ மினி ப்ராஜெக்ட் தனியாக பண்ணிட்டு இருக்கேன், இந்த ப்ராஜெக்ட் தனியாக பண்ணிட்டு இருக்கேன்.
இப்போ ஆல்மோஸ்ட் 2 ப்ராஜெக்ட் பண்றீங்க.
ஆமாம் சார்,
ஃபர்ஸ்ட் இயருடைய ஃபர்ஸ்ட் செமஸ்டர்லயே வந்து 2 ப்ராஜெக்ட், ஒரு ப்ராஜெக்ட் இன்டர்னா போயிட்டு இருக்கு, ஒரு ப்ராஜெக்ட் காலேஜுக்கு சப்மிட் பண்றதுக்காக பண்ணிருக்கிறீங்க.
ஆமாம் சார், மினி ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஆமாம் சார்,
இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் இயர்ல செகண்ட் செமஸ்டர்ல இருக்கிறீங்களா?
Second semester
Super super. Okay. நீங்க கவுன்சிலிங்கா மேனேஜ்மெண்ட்டா?
நான் மேனேஜ்மெண்ட் கொண்டு
Okay. As a management student இங்க வந்தாலுமே அந்த அளவுக்கு வந்து காம்பீட் பண்ற அளவுக்கு வந்து இங்க ட்ரெயின் பண்றாங்க.
கண்டிப்பாக sir.
Very good, super. அடுத்தது என்ன, இந்த ஷெட்யூல் எப்போ போக போறீங்க, இல்லை இதோட முடிஞ்சுதா இன்டர்ன்?
இல்லை சார், ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் ரிப்போர்ட் எடுத்துட்டு போயிட்டு நாங்கள் நெக்ஸ்ட் மே மார்ச் நெக்ஸ்ட் மார்ச்சில் வந்து தென் ஃபஸ்ட் இயர்ஸ் வருவாங்க.
ம். ஓகே.
ஸோ அவங்கள 2 பேர், நாங்கள் 2 பேர் திருப்பி போவோம்.
ஓகே, மெகைன் நீங்க அங்க போவீங்க.
ஆமாம்,
இதுக்கு வந்து மேனேஜ்மெண்ட் ஸ்பான்சர் பண்றாங்க.
மேனேஜ்மெண்ட்.
சூப்பர். நார்மலாவே ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு ப்ராஜெக்ட் பண்றாங்க அப்படின்னா it's very difficult. ஏன்னா வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 2 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் நார்மலாகவே அண்ணா யூனிவர்சிட்டி சிலபஸ்ல அப்ளியேட்டட் காலேஜஸ்ல தேர்ட் இயர்ல மினி ப்ராஜெக்ட் பண்ணுவாங்க. பட் ஜேஐடியில், JEPPIAAR INSTITUTE OF TECHNOLOGY-யில் first இயர்ல இருந்தே ஒரு ஒரு செமஸ்டர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மினி ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ணணும். At the same time first year ஸ்டூடெண்ட்டுக்கே வந்து ஜப்பானில் இருக்கிற யூனிவர்சிட்டிஸோட எம்ஓஐ டைப் பண்ணிட்டு இன்டர்ன்ஷிப் ஆப்பர்ச்சுனிட்டி ப்ரொவைட் பண்ணிக்கிறாங்க. It's a great experience I think. ஏன்னா ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து இந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கிறது. ஸோ டெஃபினட்டாக நீங்கள் இந்த காலேஜ் விசிட் பண்ணி பாருங்க, you get some idea. ஏன்னா நம்ம ஒரு காலேஜ் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி எத்தனை காலேஜ் வேணாலும் நம்ம போய் பார்க்கலாம், தப்பே கிடையாது. பட் ஜாயின் பண்ணும்போது பெஸ்ட்டான ஒரு கரெக்டான காலேஜை வந்து நம்ம சூஸ் பண்ணுறதா வந்து it's correct way. ஏன்னா வந்து லைஃப்ல ஆஃப்டர் நம்ம டிகிரி முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம லைஃப்ல கூட வர்றது எல்லாமே அந்த டிகிரி. அந்த டிகிரி நம்ம எந்த காலேஜில் படிச்சோம், எந்த டிபார்ட்மெண்ட் படிச்சோம் அப்படிங்கிறதா இருக்குது. So okay Sai Vignesh, so all the best. அடுத்த இதுலேயே இன்டர்ன் போயிட்டு வாங்க. அடுத்துல அங்கேயே வந்து கொலாபரேட் பண்ணி ஒரு பிளேஸ் ஆகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியை எடுத்துட்டு வாங்க. ஓகேவா? So all the best. ஜேஐடியில் centre of எக்ஸலன்ஸில் one of the centre of எக்ஸலன்ஸில் வந்து இன்டெல் யூனிட்டி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட் வந்து என்னெல்லாம் ஒர்க் பண்ணுறாங்க, என்ன மாதிரியான ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணுறோம். ஆக்சுவலாக வந்து இப்போ செமஸ்டர் லீவு, இதுலேயே வந்து first year and second year student வந்து ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத கேட்போம். ஹாய், பயங்கர ஏதோ பிஸியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க கரெக்டாக? மைசெல்ஃப் தினேஷ்குமார். இது மாதிரி ஜேஐடியில் வந்து நிறைய சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் ஒர்க் எல்லாம் இருக்கு அப்படின்னாங்க. நிறைய சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் அண்ட் நிறைய ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது கேட்கும் போதுமே நிறைய first year and second year வந்து நிறைய இன்வால்வ் ஆயிருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை பற்றி கொஞ்சம் want to discuss with you. First intro பண்ணுங்க. What's your name and என்ன department?
My name is Kritika, sir.
Okay, okay, second year.
I'm from CSE department, second year.
Okay, super. What's your name and department?
I'm Jovina Rexy from first year IT department.
First year IT. Okay.
I'm Mubina Banu from first year IT department.
Mubina Banu, first year. இங்கே என்ன பண்ணுறீங்க?
ப்ராஜெக்ட்ல ஒர்க் பண்ணுற கோடிங்ஸ், அல்காரிதம்ஸ் இதெல்லாம் வந்து ரெடி பண்ணி நாங்கள் ரியல் டைம் ப்ராஜெக்டாக அதை பண்ணுறோம் சார்.
ஓகே, ஓகே, ஃபர்ஸ்ட் இயர்லேயே பண்ணிட்டு இருக்கிறீங்க. எஸ், கண்டிப்பாக அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம்.
ஆமாம் சார்.
Your name ma'am?
I am Godwin Ananshia from second year CSE department.
Second year CSC. Okay, நீங்கள்?
I'm Deron from second year mechanical department.
Mechanical ஐடியில் ஏதோ பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஓகே, டிஸ்கஸ் பண்ணுறோம்.
I'm Sonal Agnes, first year CSE department.
First year CSC. Okay,
This is Janani, second year CSE department.
second year CSC department. Okay, அவங்களிருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். இது என்ன லேபு? இங்கே வந்து எல்லாமே மல்டி டிசிப்ளின், எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே உள்ள இருக்கிறீங்க. என்ன ஒர்க் பண்றீங்க? Even first year second year. ஏன்னா வந்து நான் நார்மலாக போனதப்போ இப்போ ஒரு ரீசெண்டாக ஸ்டூடெண்ட்டை பேசிட்டு வந்தேன், சாய் விக்னேஷ்னு. அவர் வந்து ஃபர்ஸ்ட் இயர், பட் நான் ஜப்பான் இது இன்டர்ன் போயிருந்தேனாரு. இங்கே வந்து பார்த்தா first year and second year இருக்கிறீங்க, இன்டெல்ல வந்து நான் ப்ராஜெக்ட் பண்றீங்க. என்ன ப்ராஜெக்ட் பண்றீங்க? இது எப்படி அப்ரோச் பண்ணீங்க?
ஸோ இந்த லேப் வந்து பேசிக்கான இன்டர் டிசிப்ளினரி லேப். ஸோ என்ன இயர் வேணாலும், எந்த டிபார்ட்மெண்ட் வேணாலும் இங்கே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம்.
ஓகே
So this lab mainly focus on AIML and deep learning algorithm.
okay, ah okay,
So பேசிக்காக ஃபஸ்ட்டு ஒரு ஒன் வீக் வந்து resource person from Intel Unity came and எங்களுக்கு மிஷின் லேர்னிங்னா என்ன, டீப் லேர்னிங் என்ன, அதோட ப்ராஜெக்ட்ஸ்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க.
ம் ம்
ஸோ ஆஃப்டர் that வந்து ஒரு 6 பேட்சஸ் வந்து ஒரு மோர் தென் 250 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நாங்கள் ட்ரெயின் பண்ணோம் sir.
ம்.
So batch 1, batch 2 students வந்து மிச்ச பேட்ச்க்கு வந்து நாங்கள் ட்ரெயின் பண்ணோம்.
ம்.
ஸோ அதில் வந்து deep learning concept, machine learning கான்செப்ட்னா என்னன்னு சொல்லி நாங்கள் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணோம்.
ம்.
ஸோ இதை கண்டினியூ பண்ணி நாங்கள் ஒரு இப்போ 6 ப்ராஜெக்ட்ஸ் வந்து ஹேண்ட்ஸ் ஆன ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
அதில் 2 ப்ராஜெக்ட்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம்.
ஓகே.
கம்ப்ளீட் பண்ணி like hackathons, national level symposiums and many events போய் கேஷ் ப்ரைஸஸ் வின் பண்ணிட்டு வந்திருக்கோம் sir.
ம். Okay, super super Janani. Yes, நீங்க ஃபர்ஸ்ட் இயர் சொல்லியிருந்தீங்க. என்ன டிபார்ட்மெண்ட்? ஐடி, கரெக்டா? நீங்க அவங்க செகண்ட் இயர் வந்து டிபார்ட்மெண்ட் பேப்பர் கொஞ்சம் படிச்சிருப்பாங்க. எஸ், ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட் இதுல எப்படி நீங்க இன்வால்வ் ஆனீங்க? எப்படி கிளாஸ்லயே வந்து உங்கள்கிட்ட சொன்னாங்களா இது மாதிரி இருக்குன்னு, இல்ல நீங்களா வந்து இன்டெல் லேபுக்கு வந்து அப்ரோச் பண்ணீங்களா?
எல்லாருக்குமே ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து கொடுத்தாங்க. ஒரு ஒரு கிளாஸ்லயும் அனௌன்ஸ் பண்ணாங்க, இன்ட்ரெஸ்டட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்களே வரலாம் வாலண்டியரான்னு சொல்லி.
ஆ. ஓகே. ஆ.
அப்படி எல்லாருமே வந்தது தான் சார்.
ஆ.
அதுல இருந்து ஒரு 6 பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ட்ரெயின் பண்றதும், எங்களுக்கு வந்து ப்ரொஃபஷனல் சொல்லி தரதும் இதுல இருக்கனால நாங்களே லேர்ன் பண்றதுதான்.
ஆ.
எல்லாம் ஒன்னா தான் லேர்னிங் ஸ்டார்ட் பண்ணோம்.
ஓகே. ஆ.
அதுக்கடுத்து ஒன்னா ப்ராஜெக்ட்ஸ் பண்ணல இன்னும் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் லேர்னிங் வந்து ஜாஸ்தியா கிடைச்சது சார்.
ஓகே. என்னென்ன ப்ராஜெக்ட்? ஒரு ஜனனி வந்து ஒரு 5 ப்ராஜெக்ட் வந்து இது பண்ணாங்க. என்னென்ன ப்ராஜெக்ட் டைட்டில் சொல்ல முடியுமா?
ஆமாம் சார். அது வந்து ஒன்று வந்து ட்ரோன் பத்தி சார், டெலிவரி ட்ரோன் அந்த மாதிரி.
ஓகே. ஓகே.
இன்னொன்று வந்து ஏஐ பத்தி.
ஆ. Okay ma'am.
AI வந்து ஒரு ஹோலோகிராம் ரோபோட்டா எப்படி அது ஒரு டீச்சிங்க்கு யூஸ் பண்றோம், 3D AI teaching assistant மாதிரி சார்.
ஆ. ஆ.
அது ஒரு ஹோலோகிராம்ல அது எப்படி அந்த ரோபோட் வந்து உங்களோட இன்ட்ராக்ட் பண்ணும், எப்படி டீச் பண்ணும், இதுக்கு எல்லாமே நாங்கள் ஒர்க் ஆன் பண்ணி நாங்கள் ஹேக்கத்தான், சிம்போசியம் இது எல்லாத்துலயுமே நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணோம் சார்.
ஓகே. ஆ. ஆ. ஓகே.
இன்டர் காலேஜஸ் ஈவெண்ட் எல்லாத்துக்குமே போனோம்.
ஆ. ரீசெண்டாக எந்த காலேஜ் போயிட்டு வந்தீங்க?
வேல்டெக் போனோம் சார். அப்புறம் டாகூர் காலேஜ் போனோம்.
வேல்டெக்ல போய் அப்ரோச் பண்ணீங்க. ஓகே.
இந்த மாதிரி நிறைய காலேஜஸ் சவிதா பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கோம்.
ஆ.
எங்க காலேஜ்லயும் நடக்கிற சிம்போசியம் இது எல்லாத்துலயுமே பார்ட்டிசிபேட் பண்ணி வென்னும் பண்ணியிருக்கோம் சார்.
வேணும் பண்ணிருக்கிறீங்க. நீங்க ஃபர்ஸ்ட் இயர் தானே?
ஆமாம் சார்.
ஃபர்ஸ்ட் இயர்ல எப்படி இந்த கோடிங் எப்படி உங்களுக்கு இந்த நாலேஜ் வந்து கேதர் நாலேஜ் வந்து கெயின் பண்றதுக்கு எப்படி ஆப்பர்ச்சுனிட்டி?
ஆக்சுவலி நான் வந்து 11th 12th முடிச்சதுக்கு அப்புறமா கிளாஸஸ் போய் சில மாஸ்டர் பண்ணேன்.
ம். ஆ. ஓகே.
அது பண்ணதுக்கு அப்புறமா எனக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் தேவைப்பட்டுச்சு என்னோட ஸ்கில்ஸ் எல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கு.
ஆ.
I was searching a platform for that.
ம்.
அப்போ அந்த டைம்ல வந்து I saw this Intel Unity Lab.
ம்.
அப்போ வந்து as she said, class கிளாஸாக வந்து அனௌன்ஸ் பண்ணும்போது I thought it would be a very perfect platform or to explore my talent அப்படின்னும் போது நான் இங்கே வந்து ஜாயின் பண்ணேன்.
okay. ஆ.
So they gave me very right place to explore my talent.
ah. ah. இப்போ இதுக்கு ஏதாவது வந்து மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணணும், ஃபினான்சியல் சப்போர்ட்னா மேனேஜ்மெண்ட் பண்றாங்களா இல்ல நீங்க தான் பண்ற மாதிரி இருக்கா?
இல்ல சார், மேனேஜ்மெண்ட் தான் சார் எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டிவுமே.
Okay.
அவங்க வந்து நாங்கள் ஒவ்வொரு ப்ரொபோசல்ஸ் கொடுக்கும்போதும் they help us.
Ah.
சரி, இதுல சில சேஞ்சஸ் இருந்தா சேஞ்சஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஃபினான்ஷியலாக அவங்க தான் சார் எங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
Ah. Okay okay
prototypes அந்த மாதிரி நிறைய எங்க டேரக்டர் சார் எங்களுக்கு நிறையவே சப்போர்ட் பண்ணியிருக்காரு சார் Projects பண்ணும்போது.
okay okay. Super super.
இப்போ வரும்போது சொல்லியிருந்தாங்க ஐட்ரிபிள்லையும் வந்து இங்கே ஸ்டூடெண்ட் ரொம்ப ரொம்ப இன்வால்வாக இருக்கிறாங்க அப்படின்னாங்க. What is the role of IEEE in student?
IEEE வந்து எப்படின்னா, அது வந்து ஜஸ்ட் ஒரு சொசைட்டி கிடையாது. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து லைக் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். நிறைய ஈவெண்ட்ஸ், அதுக்கப்புறம் ப்ராஜெக்ட் எக்ஸ்போஸ்.
ஓகே.
அது மட்டும் இல்லாமல் டெக்னிக்கலாக இல்லாமல் நான் டெக்னிக்கலாகவும் நிறைய ஸ்பீச்சஸ், அந்த மாதிரி நம்மளோட இன்னர் பர்சனாலிட்டியை வெளியே கொண்டு வரதுக்கு IEEE ரொம்ப ஹெல்ப் பண்ணுது ஸ்டூடெண்ட்ஸ்.
ஓகே. நீங்க அதுல ஏதாவது அப்ரோச் பண்ணி ஃபண்ட் எதுவும் வாங்கியிருக்கிறீங்களா, இல்ல அப்ரோச் பண்ணியிருக்கிறீங்களா?
நிறைய நிறைய ஃபண்ட்ஸ் வந்து மேனேஜ்மெண்ட்டே தந்திருக்காங்க. அதுவும் நம்ம வந்து வெளியே இருந்து நிறைய ஃபண்ட்ஸும் நம்ம காலேஜ்க்கு கொடுத்துருக்காங்க IEEE வழியா.
Okay. Oh super super. College timing என்ன?
College timing, it starts from around, for us, I'm a day scholar actually, so I come by bus.
Coming from Anna Nagar.
I'm coming from Anna Nagar East.
Okay.
So for me, bus comes around 6:30 and then I come to college. College starts around 8:30, ends around 3:30.
8:30 start ஆகுது. 3:30. Morning breakfast and lunch.
College gives amazing breakfast. They have lots of different food they give each day.
Okay.
And for lunch also, we have our own menu and we have different foods that they give.
Okay, as a mechanical student, I'm going to adopt this technologies because they are coming from IT department and CSE. Okay, no problem. But you are a pure mechanical. But இந்த டெக் ஸ்கில் ரேக் மாதிரி கோடிங் ப்ரோக்ராமிங்க்கெல்லாம் வந்து நீங்க இங்க என்ன மாதிரியான பிளாட்ஃபார்ம் கொடுக்குறாங்க, நீங்க அதை எப்படி யூட்டிலைஸ் பண்றீங்க?
What you're saying is very, very important actually, because mechanical before, back in the day, we used to do all these things. It was normal, but now we are in a digital era.
Yeah.
So digital era, lots of new technology and advancements have come. We have to adopt it in our work. So in all our machines and everything, coding has come throughout.
Okay.
So all these labs, all these IEEE, everything helps us in upskilling us basically.
Yeah. Okay.
So it's very important for all the students to develop.
Super nice. And then ஜென்ரலாக காலேஜ் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுங்கிறாங்க, அப்படியா?
Not so much. <laughs> They're very kind, very, very caring.
Okay.
The teachers very caring. They give a lot of support to the students, in my personal opinion.
okay. Personal opinion அந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்ட் எது இல்லை ஜென்ரலாக.
For me, my opinion, but I feel everyone would agree with me.
Okay. Super super. Okay, it's more important. ஏன்னா வந்து ஜென்ரலாக வந்து ஸ்டூடெண்ட் கிட்ட நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவங்க என்ன பர்பஸ்க்காக வந்தோமோ அந்த நம்முடைய நீட் அங்கே வந்து சாட்டிஸ்ஃபை ஆச்சு அப்படின்னா டெஃபினட்டாக வந்து கெட் அ பிளேஸ். அதுதான் வந்து நம்முடைய main agenda, main goal.
Very true.
So இப்போ உங்களை பார்க்கும்போது ஓகே, கெட் சம் ஹாப்பி. ஏன்னா வந்து ஒரு கிளாரிட்டி இருக்கு. So first year student and second year ஸ்டூடெண்ட்டுக்கு அந்த ப்ராஜெக்ட் பண்ணுறதுல ரொம்ப கிளாரிட்டி. ஸோ ரியலி சூப்பர். கண்டிப்பாக அடுத்தடுத்த லெவலில் ப்ராஜெக்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து நேஷனல் லெவலில் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க, இன்டர்நேஷனல் லெவலில் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. Wish you all the best. Okay, thank you.
Thank you, sir.
கீழே வரும்போதே வந்து ஸ்போர்ட்ஸ் கேட்டகரியில என்ன மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு ஜேஐடியில், அடுத்து வந்து என்ன இன்டர்லாம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ்ல என்னென்ன எக்ஸலன்ஸ் வந்து சென்டர் வச்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் ஒன்று ஒன்றா டிஸ்கஸ் பண்ணோம். அதுல வந்து இப்போ ரீசெண்ட் ட்ரெண்ட்ல இருக்கிற ஒன் ஆஃப் the AR/VR டெக்னாலஜிஸ்ல student வந்து எந்த அளவுக்கு இன்வால்வா இருக்கிறாங்க, என்ன மாதிரியான சாஃப்ட்வேர் வந்து யூஸ் பண்றாங்க, அவங்களுக்கு வந்து என்னென்ன ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, இந்த ப்ராஜெக்ட்னால ஸ்டூடெண்ட்டுடைய பிளேஸ்மெண்ட் வந்து எந்த அளவுக்கு இம்பாக்டா இருக்கிறது அப்படிங்கிறதுக்கே ஸ்டூடெண்டோட டிஸ்கஸ் பண்ண போறோம்.
வந்துருக்கீங்க. What's your name?
My name Register Joseph.
Just hold it. Okay. எங்கேருந்து வரீங்க?
I am from Kanyakumari.
Kanyakumari. Okay, what's your name?
Sir, my name is Jebin J sir.
Jebin Jesus. Okay, நீங்க?
From Kanyakumari sir.
Kanyakumari. Okay, நீங்க எந்த year?
Fourth year sir.
Fourth year.
Final year.
Final year. Okay, final year student. இப்போ நீங்க ஏஆர்விஆர்ல இருக்கிறீங்களா? இது எந்த இயர்ல இருந்து இங்க ஒர்க் பண்றீங்க? ஏஆர்விஆர் இந்த எக்ஸலன்ஸ், சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ்ல எந்த இயர்ல இருந்து ஒர்க் பண்றீங்க?
Second year fourth செம்ல இருந்து இங்கே ஸ்டார்ட் பண்ணாங்க. ஒன் வீக் கோர்ஸ் மாதிரி.
Okay.
Okay, one week course பண்ணிட்டு அதில் வந்து எக்ஸலண்டாக பண்ணுற எல்லாருமே செலக்ட் பண்ணி ஃபுல்லாக ட்ரைனிங் தந்துட்டு எல்லா செட்டப்புமே வாங்கி தந்துட்டாங்க.
ஓகே.
ஏஆர்விஆருக்கான அந்த கிளாஸஸ் எல்லாமே தந்துட்டு ஒவ்வொருத்தரையும் டீமாக ஸ்ப்ளிட் பண்ணிட்டு அவங்களுக்கு ஒவ்வொரு ப்ராஜெக்ட் அசைன் பண்ணிட்டாங்க.
ஓகே. ம்
ரியல் லைஃப் ப்ராஜெக்ட். ஸோ நாங்கள் அந்த real time projects.
ரியல் டைம் ப்ராஜெக்ட் வந்து assign பண்றாங்க. Okay okay. ஒரு டீம்ல எவ்வளவு பேர் இருப்பீங்க?
So மேக்ஸிமம் 4 மெம்பர்ஸ்.
4 பேர் இருப்பீங்க. 4 பேருங்கிறது ஒரே இயரா இருக்குமா இல்ல எல்லா இயரும் மிங்கிள் ஆயிருக்குமா?
ஆமாம், இல்லை மிக்ஸ்.
Mixed year.
ஆமாம், எல்லாம்
எல்லா டிபார்ட்மெண்ட்டுமா இல்ல பர்டிகுலரா நீங்க ஒரு டிபார்ட்மெண்ட் தான் ஃபோக்கஸ் பண்றாங்களா?
நோ, எல்லாம்.
எல்லாமே அந்த 6 டிபார்ட்மெண்ட் இருக்கு.
ஆமாம்
ஏடிஎஸ், சிஎஸ்பிஎஸ், இசி, ட்ரிபிள், சரி, இது மெக்கு எல்லாமே கம்பைனா இருக்கு.
ஆமாம். அந்த ப்ராஜெக்ட்டும் அவங்க வச்சு டிஃபர் ஆகும். இப்போ ஏடிஎஸ்னா ஏஐ ரிலேட்டடாக அவங்க ப்ராஜெக்ட் யூனிட்டில ஏஐ கொண்டு வந்துருவாங்க.
Okay okay. ஆ ஓகே.
இப்போ இசி எடுத்துக்கும் போது அவங்க ராஸ்பெரி பை அது ரிலேட்டடாக எலக்ட்ரானிக் லேப் விர்ச்சுவல் ரியாலிட்டிலே கிரியேட் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி ப்ராஜெக்ட் டிஃப்ரெண்ட் ஆகும்.
ஆ ஆ ஓகே.
ஐடியில் போகும்போதும் டிஃப்ரெண்டாக இருக்கும்.
அந்த ஐடி டொமைன் தகுந்த மாதிரி, நெட்வொர்க்கிங் தகுந்த மாதிரி ப்ராஜெக்ட் பண்றாங்க.
ஆமாம், அந்த மாதிரி.
Okay, super. இப்போ உங்களுக்கு வந்து இந்த ஏஆர்விஆர் லேர்ன் பண்றீங்கல்ல, இப்போ நீங்க as a student, அப்போ உங்களுக்கு ட்ரெயின் பண்றதுக்கு எப்படி ஃபேக்கல்ட்டி எடுக்கிறாங்களா இல்ல வெளியில இருந்து ஆள் வராங்களா இல்ல ட்ரெயின் பண்றதுக்காக கம்பெனில இருந்து ஏதாவது டைப் பண்ணிருக்காங்களா?
ஒன் வீக் வெளியே இருந்து வந்தாங்க.
ஓகே. ஆ
வந்து ஃபுல் ட்ரைனிங்கை முடிச்சுட்டு டவுட்ஸ் இருக்கும்போது மட்டும் நாங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசிப்போம்.
ஆ ஓகே.
இல்லைன்னா அவங்க வீடியோ கால் வழியாக அவங்க இன்டராக்ட் பண்ணிப்பாங்க.
வந்து உங்களுக்கு இங்க இருந்து ஃபேக்கல்ட்டியோடைய
எங்க இங்கே வந்து ஃபேக்கல்ட்டி இந்துமதி மேம் வந்து ஃபுல் கைடு, அவங்க தான் ஃபுல்லாக பார்த்துவாங்க.
ஓகே ஓகே. ஏஆர்விஆர் உடைய இன்சார்ஜ். அப்போ ஒரு ஒரு சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸுக்கு ஒரு ஃபேக்கல்ட்டி இன்சார்ஜை கொடுத்துட்றாங்க.
ஆமாம், இன்சார்ஜ்.
அது போக வெளியில இருந்து எக்ஸ்டர்னல் சோர்ஸ் எடுத்து உங்களுக்கு ட்ரெயின் பண்றாங்க.
ஆமாம் ஆமாம்.
இங்க என்ன சாஃப்ட்வேர் யூஸ் பண்றீங்க நீங்க சொல்லுங்க.
சார், நான் யூனிட்டி சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுறேன் சார்.
ஓகே, வேற?
அது வந்துட்டு both for game development, AR VR development எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும்.
okay. ம்
அப்புறம் பிளெண்டர்னு ஒரு சாஃப்ட்வேர் இருக்குது.
ஓகே.
அது 3D modelling அதுக்கெல்லாம் யூஸ் ஆகுது சார்.
ம் Super super. இப்போ இதை வச்சு நீங்க என்னென்ன ப்ராஜெக்ட் பண்ணி ரியல் டைம் ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கிறீங்களா? இப்போ ஏதாவது எக்ஸாம்பிள் ஒரு ப்ராஜெக்ட் சொல்ல முடியும்? என்னென்ன ப்ராஜெக்ட் பண்ணீங்க?
நான் ஃபர்ஸ்ட் இங்கே வந்து ஒரு வெப் டெவலப்பராக தான் ஜாயின் பண்ணேன்.
ஓ சூப்பர்.
எங்க வந்து ஐடி கார்டு ஸ்கேனர், அதாவது ஏஆர்விஆர்ல ஐடி கார்டு ஸ்கேன் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸ் வர மாதிரி ஒரு ப்ராஜெக்ட்.
ஆ
ஸோ இப்போ நம்ம ஐடி கார்டை வச்சுட்டு அந்த கிளாஸ் போட்டோம்னு வைங்களேன், வச்சுட்டு நம்ம பார்க்கும்போது நம்ம ஐடி கார்டில் இவ்வளோதான் டீட்டெயில்ஸ் இருக்கு கம்மியாக.
ப்ராஜெக்ட் பண்ணீங்க. ஓகே. ஆ ஆ ஆ
அதை பார்க்கும்போது உங்கள் ஹோல் டீட்டெயில்ஸும் அதுலேயே காமிக்கும்.
Okay okay. Mission இம்பாசிபிள் படத்துல வர மாதிரி கரெக்டா?
அந்த மாதிரி ப்ராஜெக்ட்.
அதுல ஒரு கிளாஸ் போட்டிருப்பாரு, அதை போட்டோன்னு நீட்டா கோட் எல்லாம் ஸ்கேன் பண்ணி அவருடைய பயோடேட்டா எல்லாம் அனாலிசிஸ் பண்ற மாதிரி.
ஆமாம், அந்த மாதிரி. ஆமாம், அந்த மாதிரி. இது வந்து நம்ம கம்பெனிஸ்ல எல்லாம் யூஸ் பண்ணும்போது இப்போ கிளைண்ட் வந்து
ம்
டெவலப்பர்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்க ஃபுல் டீட்டெயில், அவங்க என்னென்ன ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்காங்க இதுக்கு முன்னாடி, ஸோ என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, எல்லாமே நம்ம அதை ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்காக யூஸ் ஆகும்.
ஆமா, ஈஸியாக வந்து கேதர் பண்ணிக்கலாம். ஓகே Okay, super. நீங்க என்ன ப்ராஜெக்ட் பண்ணியிருந்தீங்க?
சார், நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரிலேட்டடாக ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிருக்கோம் சார்.
என்ன ப்ராஜெக்ட்?
எக்ஸாம்பிள் கேஜி ஸ்டூடெண்ட்ஸுக்கு லேர்னிங்கோட அட்ராக்ஷன் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் சார்.
ஆ ஓகே,
ஸோ அவங்களுக்கு இந்த ரியல் வேர்ல்டில் கார்ட்டூன் கேரக்டர்ஸ் வர மாதிரி அது மாதிரி இண்டிகேட் பண்ணுவோம் sir.
ஆமா. ஆ Okay, அதுக்கு என்ன சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணியிருந்தீங்க?
Same the Unity software.
Unity software use பண்ணியிருந்தீங்க.
ரியல் டைம்ல புக்கை பார்க்கும்போது 3D objects வந்து அவங்களுக்கு ஈஸியாக இன்டராக்ட் பண்ணுற.
ரியல் டைம். ஆ மைக். ஆ
இப்போ புக்கை அவங்க பார்த்தாங்கன்னா அதுல இருந்து 3D objects வந்து அதை அவங்க ரியல் டைம் இன்டராக்ட் பண்ற மாதிரி அவங்க ரெடி பண்ணியிருக்காங்க ப்ராஜெக்ட்.
ஆ ஓகே ஓகே. அது போய் ஸ்டூடெண்ட் கிட்ட இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்களா? கிட்ஸ் இதுக்கு?
நாங்கள் இங்கே சென்ட் ஆண்டனி ஸ்கூல் இருக்குது சார்.
ஆமாம் ஆமாம், போயிட்டு நீங்கள் அப்ரோச் பண்ணீங்க.
அவங்க கிளாஸில் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்த்தோம் சார்.
Okay, super.
அவங்களும் இன்ட்ரெஸ்டிங்காக லேர்ன் பண்ணாங்க சார்.
லேர்ன் பண்ணுறாங்க.
ஆ.
ஓகே, ஏன்னா இப்போ படிக்கும்போது இந்த மாதிரி நிறைய காலேஜஸ் இருக்கு, சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் வச்சிருக்காங்க. இந்த டாப் ரேங்கிங்ல இருக்கிற காலேஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லா காலேஜ்லையுமே வச்சிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஜேஐடி, அது போக வந்து பார்த்தீங்கன்னா சவிதா, சாய்ராம், இது எல்லாமே இருக்கு. பட் எல்லாத்துலேயுமே வந்து ஏன் காலேஜ் நம்ம சூஸ் பண்றோம் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு அப்பார்ட் ஃப்ரம் அகாடமிக் மட்டும் இல்லை, அகாடமிக் தாண்டி இது மாதிரி ஏதாவது ரியல் டைம் ப்ராஜெக்ட் வந்து ஸ்டூடெண்ட் பண்ணும்போது ஃபியூச்சர்ல நாளைக்கு பிளேஸ்மெண்ட் ஆகிட்டு நம்ம ஒரு சஸ்டைனபிள் ஆக்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சொசைட்டிக்கு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணும்போது இந்த மாதிரி கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். What's your thought?
கண்டிப்பாக சார்.
ஆமாம் சார், ஏன்னா இதுல வந்து நம்ம அங்கே எஜுகேஷன் லேர்னிங் மட்டும் பண்ணாம இதுல ரியலா இம்ப்ளிமெண்ட் பண்ணியும் கத்துக்க முடியுது.
Okay okay, super.
So நம்ம புதுசு புதுசாக சில விஷயம் யூடியூப் பார்த்து கற்றுப்போம். யூடியூப்லேயும் இல்லாதது வந்து இப்போ ஏஐ வந்ததுனால அதுலேயே போட்டு சர்ச் பண்ணி இது ரிலேட்டடாக என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு டீட்டெயில் கேதர் பண்ணி புதுசு புதுசாகவே கற்றுக்கிட்டு அப்படி பண்ணிருக்கோம்.
Learn பண்ண. Okay okay, super, very good. So all the best. ஓகேவா, இதை அப்படியே ஸ்டாப் பண்ணிடாதீங்க.
ம்.
ஃபைனல் இயர் வந்ததுனால அடுத்தடுத்த லெவலில் நீங்கள் வந்து இதை அப்ரோச் பண்ணுங்க. ஓகேவா? So all the best. Okay, நீங்கள் வந்து அடுத்தடுத்ததுக்கு இந்த ப்ராஜெக்ட் அப்படியே கன்டினியூ பண்ணுங்க.
ம்.
ஓகேவா? இப்போ ஒரு ஒரு சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் போகும்போது ஸ்டூடெண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து ரொம்ப சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அவங்க என்ன லேர்ன் பண்ணிட்டாங்க, அதை எப்படி யூட்டிலைஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது. அடுத்தது வந்து நம்ம ஃபேக்கல்ட்டி டிஸ்கஸ் பண்ணுவோம். ஃபேக்கல்ட்டி வந்து எப்படி சிலபஸ் ஃப்ரேம் பண்ணியிருக்கிறாங்க, இங்கே என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்கு, எப்படி வந்து அப்ரோச் பண்ணுறாங்க, என்ன மாதிரியான ஸ்காலர்ஷிப் அப்படிங்கிறது ஃபேக்கல்ட்டிட்டையும் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம்.